Praise Lord. இப்போ பார்க்குற நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஒரு பெரிய டேம், ஜனங்கள் வர்றதுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய பாலம். இதுதான் வந்து சோலையார் டேம்னு சொல்கிறாங்க. இது பெரிய ஒரு சோலையார் டேம், வால்பாறை பகுதியில் இருக்குது. இந்த இடத்துல இது பார்க்கும்போது ஒரு வசனம் ஞாபகம் வந்துருச்சு. அந்த வசனத்தை தான் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். மார்க் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். மனுஷர் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான்? கவனிங்க, இத்தனை விஷயங்களை, இத்தனை காரியங்கள் இவ்வளோ பெரிய அற்புதமா அதிசயமா பார்த்தாலே ஆச்சரியப்படுகிற விதமாக ஆஹ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இத்தனை பண்ண ஒரு மனுஷன் தன் மரித்ததுக்கு பிறகு எங்க போறாங்கன்னு தெரிஞ்சுக்கலைன்னா அதெல்லாம் வேஸ்ட் பாருங்க. தன்னை படைச்ச கடவுளை அறிந்து கொள்ளலைன்னா பிரயோஜனம் இல்லை பாருங்க. அதுக்காக தான் ஆண்டவர் சொல்றாரு, உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும், பெரிய அதிசயங்கள் பெரிய அற்புதங்களை செய்தாலும் கூட அந்த மனுஷன் தன்னை படைச்ச கடவுளை தெரிந்து கொள்ளலினால், அல்லது தான் மரித்ததுக்கு பிறகு இந்த இடத்துக்கு போவேன் என்று நிச்சயம் இல்லைனால் பிரயோஜனம் இல்லை. அந்த மனுஷனுக்கு லாபம் என்ன இருக்கு? இவ்வளவு பெரிய காரியங்கள் செய்து கடைசியில் அந்த இந்த இதெல்லாம் இதெல்லாம் செய்யறதுக்கு ஞானத்தை படைச்ச மனுஷன் மரிக்கும் போது தன்னுடைய ஜீவன் எங்க போகுது, அந்த மனுஷன் எங்க போறான் அப்படிங்கிற ஒரு நிச்சயம் நம்பிக்கை இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. அதற்காக தான் இந்த வசனத்தை ஆண்டவர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். மனுஷர் மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்துறான், என்ன லாபம் இருக்கு? இன்னைக்கு நம்ம பார்த்து ஆச்சரியப்படுறோம், இவ்வளவு பெரிய பெரிய காரியங்களை செஞ்சிருக்காங்களே, எப்படி செஞ்சிருக்காங்க, எப்படி இதெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஆச்சரியப்படுகிற விதமா செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த மனுஷனுக்கு ஒரு நிச்சயம் இல்லைனால், அந்த மனுஷன் மரிச்சதுக்கு பிறகு நான் இங்க போவேனுங்கிற நம்பிக்கை இல்லைன்னா, அந்த மனுஷன் வாழ்ந்தது செய்தது எல்லாம் பிரயோஜனம் இல்லை. பெரிய ஞானி சாலமோன் சொல்றாரு, மாயை மாயை மாயை, எல்லாம் மாயை. என்ன காரணம் தெரியுங்களா? தங்களுக்காகவே வாழ்ந்தவர்கள், தங்களுடைய அறிவு தங்களுடைய ஞானத்தை வெளிப்படுத்தினவர்கள். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் நல்லா தெரிந்துக்கோங்க, இந்த உலகத்துல சம்பாதிக்கணும், கஷ்டப்படணும், உயரணும், எல்லாமே செய்யணும். ஆனா ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் வேணும். என்னை படைச்ச ஆண்டவரிடத்திற்கு நிச்சயமாக நான் போவேன் அப்படிங்கிற நம்பிக்கை வேணும். அந்த படைச்சவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அந்த படைச்ச கடவுள் தான் நமக்காக ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்த தேவன். இந்த உலகத்துல எல்லாமே சாதிங்க, எல்லா விஷயங்களுக்காக போராடுங்க, நல்லா படிங்க, நல்லா முன்னேறுங்க, நல்லா பிரயாசப்படுங்க, நல்லா கஷ்டப்படுங்க, நல்லா சம்பாதிங்க. ஆனா உங்களை படைச்ச ஆண்டவரோடு கூட இந்த உலகத்துல வாழுங்க. அந்த வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை, பெஸ்டான வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு ஈடாக வேற எதுவுமே வராது. அதே போல நாம மரிக்க போகும்போது கூட, நம்ம ஆயுஷ் நாட்கள் முடியும் போது கூட நமக்கு ஒரு நிச்சயம் இருக்கும். என்னை படைச்ச கடவுள் இடத்துக்கு நான் போக போறேன். இந்த உலகத்துல ஒருவேளை மனுஷங்க என்னை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க, சந்தோஷப்பட்டாங்கன்னு சொல்லி நாம சொல்லலினாலும் கூட நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். என்னை படைச்ச ஆண்டவருக்கு ஆண்டவரிடத்துக்கு என் ஜீவன் போக போகுது, அதனால எனக்கு நம்பிக்கை இருக்கு, விசுவாசம் இருக்கு, நம்மளால சொல்ல முடியும். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் இந்த நாள்ல இருந்து உங்களை படைச்ச ஆண்டவரோடு கூட வாக் வித் காட், தேவனோடு கூட நடங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.